ஏம்மா பூஜை தான் சிறப்பா முடிஞ்சிருச்சுல்ல, வாமா வந்து டிஃபனை போடு, பசிக்குது. இவ ஒருத்தி எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு. இங்க பாரு, என் புள்ளையும் என் மருமகளும் எவ்வளவு அழகா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே என் பசி எல்லாம் போயிருச்சு. எனக்கு வயிறு மனசும் நல்லா குளிர்ந்து இருக்கு.
ஆமாண்டி ஷில்பா.
இங்க பாருங்க, உங்களுக்கு வேணா இந்த மொகர கட்டைங்களை பார்த்தா பசி எடுக்காம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு வயிறு கிள்ளி கூப்பாடு போடுது. ஒழுங்கா வந்து சாப்பாடு போடுங்க.
ஆமாமா, காலையில 6 மணில இருந்து கடுமையா உழைச்சிருக்கோம்ல.
அது சரிதான், வாங்கடி நானே உங்களுக்கு எடுத்து தரேன்.
சூப்பர், பொண்ணு வீட்டுக்காரங்கனாலே இப்படிதான் ரொம்ப அன்பானவங்கன்னு அர்த்தம். வாடி நந்தினி, இனிமேல் நம்ம பையன் வீடு இல்ல பொண்ணு வீடு.
ஆமாண்டி மணி, கரெக்டு. பொண்ணு வீட்டுல பாரு எவ்வளோ அன்பானவங்களா இருக்கிறாங்க. அவங்க முகத்துல அன்பு அப்படியே வலிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா பையன் வீட்டுல அப்படியே முரட்டுத்தனமா பண்றாங்க. இஷ்டத்துக்கு அவ்வளோ வேலையை வாங்கிட்டு நம்மளுக்கு சோற கூட போட மாட்டாங்க. பாத்தீங்களாமா, ரெண்டும் சேர்ந்து உங்களை எப்படி குறை சொல்லுதுன்னு.
அவளுங்க கிடக்குறாளுங்கடா, நீ சந்தோஷமா இருக்கல, எனக்கு அது போதும்.
எப்படிதான் உங்களால மனசாட்சியே இல்லாம இப்படியெல்லாம் இருக்க முடியுதோ? மொட்டை வெயில்ல நல்லா உட்காந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்களே. வாங்க எல்லாம் உள்ள போயாவது உட்காந்து பேசலாம். <laughs> அது சரி, சூடு ஏறிக்கிட்டே போகுது, போக போக வாங்க எல்லாம் போலாம்.
ஆ சரி சரி போலாம். அம்மா அத பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சே. இன்னைக்கே ஐயரை வர வச்சு நான் இவ கழுத்துல தாலி கட்டிட்டா.
ராகுலே, இவ்வளவு வேகம் ஆகாதுப்பா.
ஏக்கா, இவன் போற வேகத்தை பார்த்தா 6 மாசத்துலயே குழந்தைய பெற்றுருவான் போல இருக்கு.
<laughs> லூசு, சும்மா இரு.
என்ன ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசி சிரிச்சுக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல ராகுலே, இவ்வளவு வேகம் ஆகாதுன்னு அர்ச்சனாக்கா சொன்னாங்கல்ல, அதை தான் நாங்க பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல.
மானத்தை வாங்கிட்டே இருடா நீ.
ஆ சரிக்கா. அம்மா சொல்லுங்கம்மா, எப்ப தாலி கட்ட?
ராகுலே, ஓவரா பண்றடா நீ.
என்னடா நீ இவ்வளவு அவசரப்படுற? இப்போதைக்கு வெறும் கணேஷ் பூஜை தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து ஹல்தி இருக்கு, மெஹந்தி இருக்கு, சங்கீத் இருக்கு, அதுக்கப்புறம் தான் கல்யாணமே.
என்னது? என்னம்மா என்ன நீங்க பாட்டுன்னு அடிக்கிட்டே போறீங்க? கல்யாணம்னு ஒரு சின்ன வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ இருக்குதா?
பின்ன இருக்காதாடா. சரிங்கத்த, என்னென்னமோ சொன்னீங்களே, அதெல்லாம் என்னதத்த?
ஏ அது வேற ஒண்ணும் இல்லடி, இப்போ உங்களுக்கு அடுத்து நலங்கு வைப்பாங்க, அதுக்கு அடுத்து மருதாணி ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் சங்கீத்து, சும்மா பாட்டு பாடி எல்லாரும் ஃபேமிலியோட ஜாலியா இருப்போம், அதை தான் சொன்னேன். அடே எப்பா இவ்வளோ இருக்குதா?
ஏன் ஷில்பாத்த, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் நார்த் இந்தியன் சாயல்ல இருக்கிற மாதிரி தெரியுதே.
அத்தை நார்த் இந்தியன் லேடி, அதனாலதான் புள்ளிக்கும் அதே மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அடியே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா இன்னும் நிறைய இருக்குது நான் கல்யாணத்துக்கு பண்ண வேண்டியது. இது நான் பொதுவா எல்லாரும் பண்றதை பண்றேன், அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் இல்லை. மீனா, உங்க வீட்டு படி நீங்களும் இதை தானடி பண்ணுவீங்க? பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறது, மருதாணி வைக்கிறது, பாட்டு கச்சேரி நடத்தி கல்யாணம் பண்றது, இதெல்லாம் தானடி செய்வோம்.
ஆமாண்டி, எங்க வீட்டு சைடும் அதை தான் பண்ணுவாங்க, அவ்வளவுதான் பண்ணுவாங்க. இதுல என்ன நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க விருப்பப்படி என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்க வேண்டியதுதான்.
கரெக்ட், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா கொஞ்சம் சோறை போட்டுட்டு பண்ணீங்கன்னு வைங்க, ரொம்ப புண்ணியமா போகும்.
இவ ஒருத்தி சும்மா சும்மா குறுக்குல வந்து பாஞ்சிக்கிட்டே இருக்கா. கல்யாணத்துல அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா
அவளவே தாண்டி பிரியா, இந்த 3 ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்தை பண்ணிட்டு ரிசப்ஷனை வச்சுட்டு இந்த பசங்க ரெண்டுத்தையும் ஹனிமூனுக்கு அனுப்பிச்சு வச்சிட வேண்டியதுதான்.
என்னமோ நீங்க ஹனிமூனுலாம் சொல்லி என்ன வெக்கப்பட வைக்கிறீங்க.
மானம் கேட்ட ஓவரா நடிக்கிறான் பாரு.
இதே தானே வேலை அந்த நாய்க்கு. அத்த போதத்த வாங்கத்த, இதுக்கு மேல இவன் பேசுறத கேட்க முடியாது.
ஆமா ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி நடிப்பான். வாமா போலாம்.
ஏய், ஏண்டி உங்களுக்கு இவ்வளோ புகையுது? சரிங்கம்மா, நீங்க வாங்க. அவளுங்க இல்லைன்னா என்ன கரைச்சு கொட்டுவாளுங்க. சாரியா, இதுக்கு தான் சந்தோஷ் நம்மள பின்னாடி கூப்பிட்டாரு போல இருக்கு. என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்காரு பாரு அவரு. எங்க ஆளை காணோம்? இதோ பார்ட்டி அங்க நின்னுகிட்டு இருக்கு. சந்தோஷ் வாங்க இங்க, வாங்க வாங்க. ஹாய் நந்தினி. என்ன ஹாய் நந்தினி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? சும்மா சும்மா ஏன் நந்தினி கோவப்படுற? சாரி தானே கேட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப யோசிச்சு இப்படி பண்ணேன். ரொம்ப பழைய டெக்னிக் ஆச்சு இது. இதுக்கா இருந்தாலும் இவ்வளோ யோசிச்சான், ரொம்ப கஷ்டம்தான். சரி இருக்கட்டும், அதுக்குன்னு சாரி கேட்டுட்டு அங்கே போய் ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் நேராக பார்த்து சொல்ல வேணாமா சாரி எல்லாம்? இப்படி பூ மூலியமாக சாரியை தூது விட்டா போதுமே? ஒரு தடவை இல்ல, 1000 தடவை உன்னை பார்த்து சாரி சொல்லியிருக்கேன். ஆனா நீ ஒரு தடவையாவது என்ன மன்னிச்சிருக்கியா? இல்ல, அதனாலதான் இப்படி பண்ண. கோபத்துல இருக்கும்போது வந்து சாரி சொன்னா யார் ஏத்துப்பா? அதான் சரி விடுங்க, உங்களை மன்னிச்சிட்டேன். உண்மையாவா? உண்மையாகவே தான், சத்தியமாகவே தான். ரொம்ப thanks Nandini. உன்கிட்ட பேசாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நீ என் பக்கத்துல இருந்து உன்கிட்ட பேச முடியாம இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் எவ்வளோ கொடுமையானது. சரி சரி, வெள்ளை சட்டை போட்டுட்டு இருக்கிறதுனால கவிஞர் மாதிரி பேச ஆரம்பிச்சிடாதீங்க. இனிமேல்ட்டு ஜாலியா இருக்கலாம். ஆ சரி. அப்புறம் சந்தோஷ், ரொம்ப சூப்பரா இருக்கு. பிடிச்சிருக்குல்ல உனக்கு? நான் நினைச்சேன் அப்பவே இந்த மாதிரி சாரி கேட்டா நீ உடனே என்னை ஏத்து பண்ணி தெரியும். அதனாலதான் வெயிலுன்னு கூட பார்க்காம உக்காந்து ஒரு ஒரு பூவா அடுக்கி வச்சேன். கடவுளே, ஏங்க நான் அதை சொல்லல, உங்களை சொன்னேன். நீங்க நல்லா இருக்கீங்க. <laughs> அப்படியா? சரி நந்தினி, thank you. திருப்பி நம்மள சொல்றானா பாரு மோக்கம். நந்தினி. ஆ சொல்லுங்க சந்தோஷ். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, நம்ம உள்ள போயிடலாமா? அதானே பார்த்தேன், வாங்க போலாம். நம்ம மொத்த குடும்பமும் இங்கதான் இருக்குது இல்ல பாரு, எல்லாம் சேர்ந்து வச்சு கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். பயங்கரமா இருக்க போகுது இந்த கல்யாணம். ஆமா மாமா, இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நான் பார்த்ததே கிடையாதுன்னா பாத்துக்கங்களேன். பொண்ணு வீடு பையன் வீடு எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. ஆமாப்பா, நீ ஏன் நிக்கிற? உக்காருப்பா. இருக்கட்டும் மாமா, குலாப் ஜாமுன் வேற கம்மியா போகுது. அப்படியே நின்னுகிட்டே இருந்தேன்னா அத்தை கிட்ட போய் வாங்கிட்டு வந்துருவேன், அதனாலதான் நிக்கிறேன். அதுவும் சரிதான், என் மாப்பிள்ள புத்திசாலி. ஆமா மாமா, ஆனா ராகுலும் காயத்ரியும் ரொம்ப லக்கி, எல்லாம் ஒரே வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஆனா நாங்க பாத்தீங்களா, எனக்கும் புஷ்பாக்கும் கல்யாணம் பண்ணும்போது நலங்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் நான் புஷ்பாவை மண்டபத்துல தான் பார்த்தனே. ஆமாப்பா, பொதுவா எல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. இங்க நம்மளுக்கு சூழல் அப்படி அமையல, அதனாலதான் எல்லாரையும் ஒன்னா வச்சிருக்கோம். அதுவும் சரிதான் மாமா. என்னதான் இருந்தாலும் பது மாமாவோட ஒய்ஃபு ரொம்ப வில்லத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் அம்மாவை விட மோசமா இருக்கிறாங்க. சில ஜென்மங்கள்லாம் அப்படிதான்ப்பா, மோசமா இருந்துங்க, திருந்தவே திருந்தாதுங்க. சரியாதான் சொல்றீங்க மாமா. ஆனா பாருங்க, அசோக் மாமாவோட பொண்ணு அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சௌந்தர்யாத்தையே மாறிடுவாங்க, அவங்களும் நல்லவங்களா மாறிடுவாங்க. ரொம்ப சரியாதான்ப்பா சொல்றேன். நான் எப்பவுமே அப்படிதான் மாமா. சரிங்க மாமா, நான் போயிட்டு குலாப் ஜாமுன் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா.
பாத்தியாடா என் மாப்பிள்ளை அப்படியே குழந்தை மாதிரி இருக்கான்ல. டேய் ஓவரா ஆடாதுன்னா இதே மாப்பிள்ளைய தானே 4-5 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அடி என் குண்டை சுய புத்தி இல்லாதவன், அம்மா சொல்றதையே கேட்டுக்கிட்டு ஆடுறவன், அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு சொல்லுவேன். இப்ப என்னடா ஓவரா ஆடுற? டேய் லூசே ஏன்டா? பின்ன என்னடா மாமனார மருமகனும் ஓவரா கொஞ்சிக்கிறானுங்க. ஏன்டா அதெல்லாம் ஒரு கோவத்துல என் மருமக மேல கோவமா இருந்தேன், இப்ப எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறேன். இதுல என்னடா தப்பு? அதானே சரிதான்ப்பா. சரி டேய் சும்மா எதுக்குடா இதையே பேசிக்கின்னு, நம்ம 4 பேரும் வெளியே போலாமா? போலாம்டா, ரொம்ப நாள் ஆச்சுல, போயிட்டு ஜாலியா பார்ட்டி பண்ணலாம்.
எங்க போறதா உத்தேசம்?
கரெக்டா வந்துட்டாடா. அதுவா ஷில்பாமா, நாங்க 4 பேர் அவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
கோயிலுக்கு போற மூஞ்சிங்களா இதெல்லாம்? சரிதான் சரிதான், நம்பிட்டேன்னே நம்பிட்டேன்.
என்னடி ஷில்பா, வெளியே போயிட்டு வரலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல, போயிட்டு வந்துடுறோமே. அதுவும் இல்லாம ஷில்பாமா, நாங்க 4 பேரும் இப்படி ஒன்னா பேசி கூடி இருந்து எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா, போயிட்டு வந்துடுறோமே.
அச்சச்சோ, தோபாரா இந்த 4 பேர் ஒன்னாவே இருந்தது இல்லையா? அச்சச்சோ, சரி சரி, நீ கொஞ்சம் சும்மா இருனே. அசோக் அண்ணே நீ சொல்லு, நீங்க 4 பேர் எப்ப கடைசியா ஒன்னா இருந்தீங்க?
டேய் காட்டான், நம்ம கிட்ட கேட்காம அவங்க கிட்ட கேக்குறா பத்தியாவ? நம்ம குரூப்ல இருக்கிற ஒரே நல்லவன் அவன் தான், அதனாலதான் கரெக்டா கேக்குறா. அதுவும் தங்கச்சி, 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் 4 பேரும் ஒன்னா தான் சுத்திட்டு இருந்தோம் கல்யாண விஷயமா. அதுக்கப்புறம் நேத்து 10 மட்டும் வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தான். அவன் எங்க போயிருப்பான்னு உனக்கு தெரியல, அதான் சுகன்யாவை பார்க்க போயிட்டு வந்தான். அப்புறம் இன்னைக்கு எல்லாம் ஒன்னா இருக்கிறோம். கிளி புள்ள ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சிட்டான்டா.
சூப்பர், இதுக்குதான் அசோக் அண்ணன் வேணுங்கிறது. இப்ப சொல்லுங்க, நீங்க 4 பேர் இன்னைக்கு வெளியே போகணுமா?
எதுக்குமா தங்கச்சி வெளியெல்லாம் சுத்திக்கினே, நாங்க வீட்டுல இங்கே இருந்துக்கிறோம். எனக்கு போக விருப்பம் இல்லை, இவனுங்க தான்மா ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடுறானுங்க என்ன. டே பழம், ஆனா நீ ரொம்ப நல்லவன்னு நிரூபிக்கிறதுக்கு அநியாயத்துக்கு எங்களை போட்டு கொடுக்குறடா. சும்மா இருடா, பந்தக்கால்லாம் நட்டதுக்கு அப்புறம் சம்மந்திக்க கூட வெளியே போக கூடாது.
சூப்பர்ண்ணே, இப்படிதான் இருக்கணும். சரி, அப்படி 4 பேர் இங்கே சமத்தா உட்காந்துருங்க. நான் எதுக்காக இங்க வந்தேன்னா முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தான் வந்தேன்.
என்னடி சொல்லு?
நம்ம நந்தினி சந்தோஷம் மன்னிச்சிட்டாங்க, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். உங்க பையன் பின்னாடி பாருங்க, ஃப்ளவர்ல சாரின்னு எழுதி மன்னிப்பு கேட்டிருக்கான்.
ஃப்ளவர்ல எழுதுனாரா? சரி சரி சரி, அப்படியே ரெண்டு டிக்கெட்டையும் போய் கேளு, அதுங்களும் கல்யாணம் பண்ணிக்குதானே, அப்படியே ஒரே மேடையில 2 கல்யாணம்னு முச்சு விட்டுடலாம். டே காட்டான் சும்மா இருடா, அதுங்களே ஒரு வருஷம் வெளியே ஜாலியா சுத்தலாம்னு ஐடியா பண்ணி வச்சிருக்குதுங்க.
கரெக்ட் அண்ணா, நீ சும்மா இரு, அதுங்க கொஞ்சம் பொறுமையாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் நிறைய சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா தான் நல்லா இருக்கும்.
நீ எது சொன்னாலும் சரிம்மா தங்கச்சி. சபா, இந்த நலவன் தொல்லை தாங்க முடியல.
பூஜையவே இவ்வளோ விமர்சையா பண்றாங்களே, இன்னும் இந்த கல்யாணத்துக்கு என்னென்ன கூத்தடிக்க போறாங்கன்னு தெரியல. அந்த ஷில்பா என்ன வேணாலும் பண்ணுவா. சரி, யார் யாரெல்லாம் வந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க எல்லாம் சொல்லுங்க. அதெல்லாம் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரே தெருவில் இருக்கோங்கிறதுனால என்னையும் வந்து கூப்பிட்டாங்க. நானும் போய் உக்காந்தேன். பூஜைலாம் நல்லா நடந்தது. பொண்ணும் பையனும் எல்லாம் வெள்ளை ட்ரெஸ்லயே இருந்தாங்க.
முக்கால்வாசி அந்த வீட்டில் எல்லாம் வெள்ளை ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருந்தாங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. வடநாட்டுக்காரி நான் நினச்சேன் அப்பவே எல்லாத்தையும் அவங்க ஊர் வழக்கப்படி பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருப்பா. ஆமாம்மா, ஏதோ இந்திக்காரங்க கல்யாண வீட்டுக்கு போன மாதிரி இருந்தது எனக்கு. சொல்லுங்க, இன்னும் என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்காலோ தெரியல. அதுக்கப்புறம் என்னம்மா, சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் நான் கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு பை கொடுத்தாங்க. அதில் அந்த ஒரு தட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பழம், பூவு, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு டப்பா ஒன்று இருந்தது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்வீட்டெல்லாம் ஏ கிளாஸ் ஸ்வீட்டு. ஆமாம், ரொம்ப முக்கியம் இப்போ. அப்புறம் நலங்கெல்லாம் எப்போ வைக்க போகிறாங்களா, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நலங்கெல்லாம் நாளைக்கு தான் வைக்கிறாங்க. அது போக இந்த ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது என்னன்னு தெரியலையே எனக்கு. இந்த ஏதோ ஹிந்தி அந்த அதாம்மா, அந்த நம்ம மருதாணியில் விடுவோமே, அதுக்கு அந்த பொம்பளை ஏதோ ஒரு பேர் சொல்லிச்சு, எனக்கு மறந்துட்டேன். அந்த மருதாணி விடுறது. அதுக்கப்புறம் ஏதோ பாட்டு கச்சேரிக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லிச்சு, எல்லாம் ஹிந்திலேயே சொல்லிச்சு, எனக்கு ஒன்றும் புரியல. அவ்வளவுதான், மொத்தமாக முடிச்சு விட்டுட்டா. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஃபுல்லாக வடநாட்டுக்காரி அவளோட ஸ்டைலில் தான் பண்ணி வைக்க போறா போலகுது. இது நம்ம நீ இப்படி சொல்கிற, இதெல்லாம் நம்ம ஊர் வழக்கப்படி நம்மளும் பண்ணுவோம் தானே. ஆமாம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இப்போ. சரி விடுங்க, எதையாவது ஒன்று செஞ்சுட்டு போட்டோம். உங்கள் தங்கச்சி அங்கே தானே இருக்கிறாங்க. எதனா பேசிக்கிட்டாங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுங்கள். என்னை பற்றி எதனா பேசுகிறாங்களா, இல்லை அடுத்து என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். அதெல்லாம் நான் சொல்லிட்டு தான் வந்துக்கிறேன். என் தங்கச்சி அதெல்லாம் கூடவே இருந்து பார்த்து சொல்லுவா. அது சரி. ஆமாம், நானும் ரொம்ப வருஷமாக உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஊர் உலகத்தில் வேற எந்த பொண்ணும் இல்லையா உங்கள் வீட்டு பையனை கட்டி கொடுக்கறதுக்கு? எதுக்கு அந்த புஷ்பாவை போய் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க நீங்கள்? அத்தை ஏம்மா கேட்குற, அந்த குண்டச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா என்ன? எங்கள் வீட்டு புள்ள அந்த பொண்ணை விரும்பிட்டான், அதனால தான் வேற வழியே இல்லாமல் விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சோம். இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன்னுலாம் சொன்னான் அவன். அதனால தான் எப்படியோ ஒன்று சகிச்சுக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் கல்யாணம் பண்ணி வச்ச நாள்ல இருந்து எப்படி உருண்டையாக இருக்காளோ அதை விட இன்னும் பெருத்து தான் போனாலே தவிர்த்து உடம்பு குறைச்ச பாடு இல்லை நினச்சேன். இல்லைன்னா நீங்கள் எதுக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க போறீங்க? அந்த வீட்டில் எவனும் ஒருத்தனும் முறையாக கல்யாணம் பண்ணிக்கல, எல்லாம் love love லவ்னு. இந்த காயத்ரி இந்த பையன் ராகுல் love பண்ணிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நானும் அரை மனசாக ஒத்துக்கிட்டேன் இந்த கல்யாணத்துக்கு. இல்லைன்னா என் ஃப்ரெண்டு மினி இருக்கால, அவளோட பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா ராகுல். ஓஹோ, அப்போ உன் அண்ணன் பொண்ணுக்கு கட்டி வைக்கிறதுக்கு உனக்கு ஆசை இல்லையா? என் அண்ணன் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எங்க எதுவுமே நடக்கலையே. முன்னாடி மினியோட பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி பேசியெல்லாம் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் எங்கே இந்த ராகுல தான் அந்த பொண்ணு போயிட்டு ரெஜிஸ்டர் marriage பண்ணிட்டானே. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் அவ கேள்விப்பட்டு அவ பொண்ணுக்கு வேற இடத்துல எல்லாம் சம்மந்தம் பேசி முடிச்சிட்டா. ஓஹோ, ஆரம்பத்தில் அப்படி நினச்சிருக்கிறீங்க, இப்போ மாற்றிட்டு இருக்கிறீங்க. சரிம்மா, ஆனால் ஏன் ஆரம்பத்திலேயே உங்க அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்களுக்கு தோணலை? மினி பணக்காரி, நல்ல வரதட்சணையெல்லாம் நல்லா வருமே, பணக்கார சம்மந்தம் கிடைக்குமேன்னு ஆசைப்பட்டேன்.
என் அண்ணன் கிட்ட என்ன இருக்குது? நான் போடுறதுல வாழ்ந்துன்னு கிடக்குறான் அவன். அவன்கிட்ட சம்மந்தம் பேசி ஏன் கடைசியில் இப்போ எல்லாம் தலையெழுத்து மாறி போச்சு. என்னம்மா சௌந்தர்யா, கீழே குனிஞ்சு பேசின்னு கிடக்குற?
ஒன்றும் இல்லை, எனக்கு சும்மா இந்த பழைய யோசனையெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் அதை கேட்டீங்களே, அதான் ஏன் என் அண்ணன் பொண்ணு பேசி முடிக்கலன்னு தானே கேட்டீங்க. என் அண்ணன் பொண்ணு ஃபாரின்ல இருந்ததுல, அதனால அங்கே யாரையாவது love பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் என் ஃப்ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். ஆ அப்படி, சரிம்மா சரிம்மா. சரி, உங்கள் தங்கச்சி ஃபோன் பண்ணுறாங்களான்னு பாருங்க. எதனா விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. ஆ சரிம்மா. ஆனாலும் எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குதும்மா. உன் வீட்டில் கோலாகலமாக நடக்க வேண்டிய கல்யாணம் அந்த ஷில்பா வீட்டில் நடந்துன்னு கிடக்குது. அவ தான் என்னமோ புள்ளியை பெற்று விளாட்டம் அநியாயத்துக்கு ஆடுறா. கடைசியில் புள்ளியையும் பறிச்சுட்டு அதுக்கான உரிமையையும் அவளே பறிச்சுக்கிட்டா. என்னத்த பண்றது? எந்த இடத்துலயும் இந்த ஒரு அநியாயம் நடக்காது. பெத்த அம்மா இங்க தனியா புலம்பிக்கிட்டு இருக்கா உக்காந்து இவ்வளோ பெரிய வீட்டில். அங்க புள்ளையும் உன் புருஷனும் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. எப்படிதான் இப்படியெல்லாம் இருக்கிறாங்களோ தெரியலம்மா. சரி, என் வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன்.
ஷில்பா சனியனால நான் இன்னும் என்ன அவமானத்தையும் அசிங்கத்தையும் பார்க்க போறேன்னு தெரியல எனக்கு. அந்த வேலை முடிஞ்சுது, வயிற்றுச்சல கிளப்பி விட்டாச்சு. சரி, இப்போ நம்ம போவோம். ரெண்டு பக்கமும் பத்திக்கிட்டு எரிஞ்சா நமக்கு சந்தோஷம் தானே. என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்க நல்லடி ஷில்பா. உன் சந்தோஷம் எல்லாத்தையும் நான் பறிக்கிறேன்டி. என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த கல்யாணம் சத்தியமா நடக்காதுடி. என் உயிர் இருக்கிற வரையும் இந்த கல்யாணம் நடக்காது.